உய்த்து நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். செப்பனியா ரெண்டு ரெண்டு. ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு மிகவும் எளிது. செப்பனியா ரெண்டு ரெண்டு. செப்பனியா ரெண்டு ரெண்டு என்ன சொல்லுகிறது? நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். நாம் ஒரு இடத்துல நிற்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட சமயத்திலே சங்கீத புஸ்தகத்தில் வருவது போல சேலா என்று சொன்னால் நில், உட்காரு, பீர் தொடர், தொடர் தொடர், நில், உட்கார்ந்து தொடர். அதான் சேலாவினுடைய அர்த்தம். அடிக்கடி சங்கீத புஸ்தகத்தில் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்களை உய்த்து, நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதிக்க வேண்டும். அதற்கான டைம்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும், என்னென்ன தவறுகள் நடக்கிறது. என் ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஊழியத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய வேலையை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, எதையெல்லாம் நான் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஆவியானவர் உங்களை உணர்த்துவார். அதை உணர்த்தப்படும் போது நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் உங்களை நீங்களே சுத்திகரித்து, அவர் உங்களை சுத்திகரிப்பதற்கு நீதி உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் நாம் சாரி கேட்க வேண்டும். ஆண்டவரே மன்னித்துக் கொள்ளும் ஆண்டவரே, நான் அதனால நீங்கள் உங்களை உய்த்து, நீங்களே உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதித்தறியுங்கள் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு பாஷையில் இப்படி எழுதவில்லை, தமிழில் தான் எழுதியிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் உணர்வுள்ளவர்களாக மாறுவோம். இந்த வசனத்தை கீழ்ப்படியுங்கள். செப்பனியா ரெண்டு ரெண்டு. அநேகர் இப்படி நெகட்டிவாக பிரசங்கி பண்ணு பண்ணுவது கிடையாது. நான் இந்த நெகட்டிவாக பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் என்னை உணர்த்தி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு கொஞ்ச நாட்களுக்கு நீங்கள் உட்காருங்கள். உட்கார்ந்து உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதித்து அறியுங்கள். அப்படி சோதித்து அறியும் போது தேவன் உங்களுடைய எல்லா காரியங்களையும் சரி செய்வார். எல்லா காரியங்களையும் நான் பார்த்திருக்கேன். சுத்தப்படுத்துவது நல்லது. ஃபோர் வீலரோ டூ வீலரோ அந்த சர்வீசிங் என்று சொல்லுகிறார்களே, சர்வீசிங் பண்ணும்போது அதில் உள்ள தேவை எல்லாவற்றையும், தேவையற்ற எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு தேவையானதெல்லாம் வைத்து சுத்தப்படுத்தி அந்த வண்டி மறுபடியும் ஸ்பீடாக, அதிக ஸ்பீடாக ஓடும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் தேவன் கிரியை செய்வார். தேவன் இதை வைத்திருக்கிறார் வேதத்தில், நாம் இதை செய்ய வேண்டும். God bless you.